நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பாலசுப்ரமணியன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கால் காசா இருந்தாலும் கவர்மெண்ட் காசுன்னு ஒரு சொலவடை உண்டு. அந்த அளவுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை. எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. மெத்த படித்தவர்கள், அதிக தகுதி உடையவர்களுக்குத்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதில் உண்மையும் இருந்துச்சு, இப்போவும் இருக்கு. இருந்தாலும் அந்த டிகிரி கொஞ்சம் கூட குறைய இருக்கு. எல்லாரும் தங்களது பொறுப்புணர்ந்து திறம்பட பணியாற்றணும். எந்த வேலையாக இருந்தாலும் மக்களின் வரி பணம் தான் எல்லாருக்கும் ஊதியமாக கிடைக்குது. ஊதியத்தை வாங்கி கொண்டு உழைக்கணும். அப்படித்தான் நீங்களும் கடந்த 30-32 வருஷமா உழைச்சிருக்கீங்க. உழைப்புக்கு தகுந்த ஊதியம். முன்னாலெல்லாம் ஒரு வேலை ரெண்டு வேலை செய்தோம், அதுல முழு ஈடுபாடு இருந்தது. இப்போல்லாம் பல பணிகள், மல்டி டாஸ்க் ஒர்க்கிங். அதனால நம்மளால குவாலிட்டி கொடுக்க முடியல, குவான்டிட்டி தான் கொடுக்க முடியுது. இதுல என்ன தவறு, எங்க தவறு அப்படின்னு யோசிக்க கூடாது. வேண்டாம் பாலசுப்ரமணியன் சார், இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு பணி ஓய்வு. பணி ஓய்வின் போது பென்ஷன், ஓய்வூதியம் உண்டு. இது அரை சம்பளம் மாதிரி. எங்களுக்கு ஒரு பாஸ் இருந்தார். அவர் அடிக்கடி சொல்லுவார், ரிட்டையர் ஆன பிறகு பென்ஷன் அரை சம்பளம் கிடைக்குதுப்பா, அப்போ இன்னும் ஏதாவது வேலை செய்யணும்பா அப்படிம்பார். அவரை போல நீங்களும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும். என்ன செய்யலாம்? வெயில் வாட்ட துவங்கி இருக்கு. இயற்கை தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருவதால் பூமியின் இயக்கமும் மாறி வருது. துருவ பகுதிகளில் பனிக்கட்டிகள் உருகி பல அபாய எச்சரிக்கை விடப்பட்டு வருது. இவையெல்லாம் இயற்கையை அழிப்பதால் தான். இதை எப்போ எப்படி உணரப்போறோம்? சீரற்ற கால மாற்றத்தின் விளைவு மோசமான தட்ப வெப்பநிலை. முன்பெல்லாம் வெயில் காலத்துல வெளியே போனா வெப்பத்தின் தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. தலையில ஒரு துண்டை போத்திக்கிட்டு அல்லது போட்டுக்கிட்டு சுத்தி வந்துருவோம். ஒரு முண்டாசு போதுமானதா இருந்தது. இப்போ வெயிலின் வீரியம் பல மடங்கு உயர்ந்திருக்கு. மனித உடம்பால் சராசரியா 95.9 டிகிரி ஃபாரன்ஹீட்ல இருந்து 99.5 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவு தட்ப வெப்பத்தை மட்டுமே தாங்கிக் கொள்ள முடியும். அதுக்கு மேல போனா பாதிப்பு ரொம்ப மோசமா இருக்கும். ஒரு நண்பர் அரேபிய நாடுகள்ல வேலை பார்க்க போனார். இப்போ திரும்ப வந்துட்டார். என்னங்கய்யா திரும்பி வந்துட்டீங்களான்னு கேட்டவுடன் அவர், அங்க வெயில் தாங்க முடியல சார். மதிய நேரத்துல தொழிலாளர்கள்லாம் 12 மணியிலிருந்து 2, 2:30 மணி வரைக்கும் வேலை பார்க்க கூடாதான். வெயிலின் வேகம் கடுமையா இருக்கிறதுனால ரெஸ்ட் ஓய்வாங்க. நமக்கு தெரியாமலேயே மூக்கிலிருந்து காதிலிருந்து ரத்தம் வரும் சார்னார் அந்த நண்பர். சரி, இவ்வளவு வெயில அந்த நாட்டு மக்கள் எப்படி எதிர்கொள்றாங்கன்னு இன்னொரு கேள்வி கேட்டோம். அவரும் சளைக்காம பதில் சொன்னார். ஓர் அறைக்கு நாமெல்லாம் 1.5 டன் 2 டன் ஏசி மிஷின் பொருத்துறோம் இங்க. அங்க 8 டன் 10 டன் அளவுள்ள ஏசி மிஷின் குளிரூட்டிகளை பொருத்தி இருக்காங்களாம். பாலசுப்ரமணியன் சார், எவ்வளவு சிரமப்படுத்துறோம் இந்த இயற்கையை நாம, பாத்தீங்களா? அதனாலதான் திரும்ப நம்மளை சிரமப்படுத்துது. பணி ஓய்வுக்கு பிறகு இயற்கை சமன்பாட்டுக்கு வெயிலின் வேகத்தை குறைக்க உங்களால் ஆன சின்ன சின்ன வேலைகளை செய்யுங்க. உங்க தோட்டத்துல நிறைய மரக்கன்றுகளை நடுங்க. வீட்டை சுத்தி 4 மரக்கன்றுகளை நட்டு மரமாக்குங்க. இது நாட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. செய்வீங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.